இறைவனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. இப்படி உலகத்திலே இறைவனிடம் கையேந்தியவர்கள் கோடிக்கணக்கானோர். இறைவனிடம் கையேந்தியவர்கள் கோடிக்கணக்கானோர். ஆனால் கையேந்திற்கு கையேந்தியவர்களுக்கு யாது கொடுத்தார்கள், எதை கொடுத்தார்கள், எப்பொழுது கொடுத்தார்கள் என்றால் யாரும் இதுவரை கொடுக்கவில்லை. மனிதாபிமானம் உள்ள உள்ளவர், அன்பு உள்ளவர், இரக்க குணம் உள்ளவர் அவர்கள் கொடுக்கிறார். ஆனால் சொல்வது இறைவன் கொடுத்தார் என்பது. இறைவன் கொடுக்க மாட்டார், ஆசியும் வழங்க மாட்டார். அது ஒரு நம்பிக்கைதான். கேட்டவர்களுக்கெல்லாம் இல்லை என்று கொடுப்பதில்லை என்பது அது ஒரு சத்தியமான சொல்தான். ஆனால் அதுபடி கிடைத்ததா என்றால் இல்லை, கிடைக்காது. ஏனென்றால் அது ஒரு நம்பிக்கை. நீங்கள் இறைவன் இருப்பதாக நீங்கள் நம்புகிறீர்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் கேட்கிறீர்கள், இறைவா எனக்கு கொடு என்கிறேன். அதுவே தவறு. அதை கொடு இதை கொடு என்ற இறைவனிடம் நீங்கள் கேட்பது அதுவே தவறு. உழைக்க வேண்டும். உங்களுடைய அறிவினால் உழைப்பினால் நிச்சயமாக கிடைக்கும். உழைப்பு அதுதான் உங்களுக்கு ஊதியம் தரும். எனவே நீங்கள் உழைத்து பெறுங்கள். வெறும் கையேந்தினால் அது பிச்சையாக மாறிவிடும். நீங்கள் பிச்சை எடுக்க விரும்புகிறீர்களா, அல்லது படித்து பட்டம் வாங்கி உழைத்து பொருளை ஈட்டப் போகிறீர்களா என்ன என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். கையேந்துவது தவறு. ஏனென்றால் நீங்கள் அப்படித்தான் கோயிலுக்கு சென்றால் அங்கே பலர் கையேந்தி நிற்கிறார்கள். அவர்களும் இறை நம்பிக்கை உள்ளவர்கள்தான். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய நல் நல்ல எண்ணம் உள்ளவர்கள் அவர்கள் வந்து கொடுக்கிறார்கள். அவர் பிச்சைக்காரர்களாக நாம் கொடுத்து கொடுத்து அவர்களை பிச்சைக்காரர்களாக மாற்றிவிட்டோம். அவர்களுக்கு ஒரு வியாபாரம் செய்ய ஒரு முதலீடு கொடுத்து அவர்களை நாம் மாற்றுவதில்லை. அவர் அவர்களை பிச்சைக்காரர்களாகவே நாம் வைத்திருக்கிறோம். அதுதான் இன்று நடைமுறையில் நடக்கிறது. இன்னைக்கு வாழ்க்கையில் இப்படித்தான் நடக்கிறது. அவர்களை உயர்தூக்கிவிட யாரும் விரும்புவதில்லை.
பிச்சைக்காரனா காசு கொடு, அவன் பிச்சைக்காரனாகவே இருக்கட்டும். அவனோட பேசி உனக்கு என்ன தேவை, எதனால் இப்படி உனக்கு ஆச்சு, ஏதாவது ஒரு கொஞ்சம் சிறு முதலீடு தருகிறேன், அதை வைத்து அதிலிருந்து நீ வெளியே வந்து சேவை செய், உன்னுடைய வருமானத்தை நீயே பெருக்கிக்கொள் என்ற உபதேசம் யாரும் சொல்வதில்லை. பிச்சைக்காரர்களிடம் பிச்சைக்காரர்களாகவே இருக்க எல்லோரும் விரும்புகிறார்கள். அதற்கு பெயர் தர்மம். தர்மம் தலை காக்கும் என்பார்கள். எப்படி தர்மம் தலை காக்கும்? பிச்சைக்காரர்கள் பிச்சைக்காரர்களாகவே இருக்கும் பொழுது எங்கிருந்து தர்மம் வளரும்? தர்மம் என்பது ஒரு மருத்துவமனை நீங்கள் கட்டி பலருக்கு நோயை தீர்க்கும் முறையில் இருந்தால் அது தர்மம். படிக்காதவர்களுக்கு ஒரு கல்லூரியோ அல்லது பள்ளிக்கூடத்தையோ வைத்து அவர்களுக்கு படிக்க சொல்லி வைத்தால் அவர்கள் அது தர்ம செயலாக இருக்கும். அவர்கள் நல்லாக படித்து உயர்வார்கள், வாழ்க்கை தரம் உயரும். எப்படி இதுவோ அல்லது அதுவா என்பது நம் கையில் தான் இருக்கிறது. நீங்கள் அதை சிந்திக்க வேண்டும், எல்லோரும் சிந்திக்க வேண்டும். நான் பொதுவாக சொல்வதுதான், ஏனென்றால் இப்படி தர்மம் தலை காக்கும் என்று சொல்வது உண்மைதான். எப்படி தர்மம் தலை காக்கும் என்றால் இது போல தர்ம காரியங்களை செய்ய வேண்டும். கோவில் கட்டுவது அல்ல, பள்ளி சா பள்ளிக்கூடமையோ அல்லது மருத்துவமனையோ கட்டினால் ஆயிரக்கணக்கானோர் பலன் பெறுவார்கள். இலவசமாக செய்யுங்கள், அன்போடு செய்யுங்கள், அவர்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்கள். எனவே இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இது உங்களுடைய எண்ணத்தை மாற்றும் என்றால் நான் மிக மகிழ்ச்சி அடைவேன். மாற்றம் வேண்டும். மாற்றம் இல்லை என்றால் அது தேங்கிய குட்டை போல மாறிவிடும். முயற்சி திருவினையாக்கும்.